ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சிம்புவோட ஒரு சின்ன அப்டேட் ஒன்று வெளியாகிருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சிம்பு மற்றும் vetrimaaran இணைந்து ஒரு படம் வந்து வரப்போகிறதா வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம vetrimaaran வந்து வடசென்னை யூனிவர்ஸ்குள்ளே எடுத்துகிட்டு வரப்போகிறதா வந்து பேச்சும் அவரே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அண்ட் இப்போ கிடச்ச நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம vetrimaaran வந்து நம்ம சிம்பு வந்து டபுள் ஆக்டிங்கில் வந்து நடிக்க வைக்க போகிறதா வந்து தகவல் சொல்லியிருக்காரு. ஸோ சிம்பு வந்து ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் டபுள் ஆக்டிங்கில் வந்து நடிக்க போகிறாரு. அண்ட் கடைசியாக வந்து வல்லவன் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எந்த படம் வந்துச்சுன்றது எனக்கு சரியாக தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து சிம்பு வந்து டபுள் ஆக்டிங்கில் நடிக்க போகிறதா வந்து தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஸோ சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.